ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
இங்க பாரு, என்ன என் வீட்டுக்கார புண்டவாயன் வந்தா போயிட்டானா?
இப்ப கூட சந்தோஷமாக்குன்னு தோணல உங்ககிட்ட.
ஆமா, இப்ப கூட வந்தால ஆசன்ப பொண்டாட்டி பொண்டாட்டிக்கு நாலு வார்த்தை பேசலாம்னு நினைச்சானா?
ஆ தானே ஏயா,
அம்மா அம்மான்னு அம்மாவே தான் கேக்குறான்.
உனக்கு ஒன்று தெரியுமா?
என்ன தெரியும்?
அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
வந்துட்டான்.
வந்துட்டாங்களா?
பாடி அம்மா, அம்மா இங்க பாரு, உன் பையன்கிட்ட என்னன்னு சொல்லி விட்டீங்க?
ஏம்மா, நான் எங்க நாங்க எதுவுமே சொல்லலாமா?
ஏடா கூல புண்டவாயா பேசுடா. என்னடா இப்படி ஓமையா
கண்ணே மருமகளே, நாங்க என் பையன்கிட்ட நாங்க எது ஒன்றுமே நாங்க சொல்ல மாட்டோமா?
என்னடா இப்படி பேசி? ஏண்டி உங்க பையன் வந்திருக்கிறான், நான் அடிச்சதெல்லாம் சொல்லி போட்டீங்க.
ஆ, உன்னை பற்றி நாங்க குறை சொல்லுவோமா?
அந்த புண்டவாயன் வந்து என்ன கேக்குற அடிச்சு போட்டீங்கன்னு. ஏண்டி தேவடியா, எதுக்கு எதுக்கு சொன்னீங்க? எதுக்கு எதுக்கு சொன்னீங்க? வாடா புண்டவாயனே, வா வாடா, எதுக்கு சொன்னீங்க? எதுக்கு எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு சொல்ற? வாடிங்க. ஏ வாடி,
இது வந்து என்னுடைய குடும்பம். சோ சத்தம் போடாதீங்க அரபிய. இது வந்து என் குடும்பம். என் பொண்டாட்டி அடிப்பேன், குத்துவேன், கொல்லுவேன்.
நானும் ஒரு வெறியில் அடிச்சு விட்டேங்க.
நீ என்னடா என் பொண்டாட்டி வந்து அடிக்கிற?
என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டு தான் அந்த வெறியில் அடிச்சு விட்டேங்க. யாரு பொண்டாட்டி அடிச்ச பண்ண இப்படி அடிச்சு விட்டு இப்படித்தான்.
ஏன்னா என் குடும்பத்துக்குள்ள நீ என்னடா வந்து இது பண்ணிட்டு இருக்கிற?
இல்லை, நான் இப்படி அடிச்சா தான் கஷ்டம், இப்படித்தான் அடிச்சேன்.
உமக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, ஓரமா பாரு.
எனக்கு வாய் பண்ணுறீங்களா? நம்ம போகக்கூடாது.
என் பொண்டாட்டி நான் அடிச்சிட்டு இருக்கிறேன், உள்ள பூந்தரடா நீ அடிச்சிட்டு இருக்கிற.
ஒரு வாரம் நம்ம இளம்புலயே போயிருப்போம். எங்கே போய் கண்டு
ஏ வாடாதே வாடாதே நில்லாடி. ஏடி சண்டாளி, ஏடி பஞ்சமா பாதகி,
எதுக்குங்க அடிக்கிறீங்க? ஏங்க
என் தாய் தந்த உனக்கு என்ன பாவத்தை பண்ணாங்க? ஆடிங்க.
ஏங்க நான் அடிக்க வாங்க, உள்ள போயிட்டு வரலாம்.
நீ அடிக்கல, நீ அடிக்கலையா?
ஏங்க ஐயோ எப்பா,
இந்த ஜனங்களை சொல்ல சொல்ல நீ அடிக்கலன்னு எங்க அப்பா அம்மா
ஏயா அடிச்சா போட்டேன் நானு. எங்க அப்படி எங்க அம்மா அடிச்சா போட்டேன்.
இவ எங்க அப்பா அம்மா அடிச்சாலா இல்லையா சொல்லுங்க.
ஏய் ஆடிங்க, அங்க எதுக்குடி போற?
அட இல்லைங்க, சின்ன பையன் சொல்ற அடிக்கல இல்ல அப்படின்னு.
என்னது
சின்ன பையன் சொல்றாங்க அடிக்கலன்னு. நீங்க தான் புடிச்சு எப்ப கட்டு போய் வந்து வந்து அடிக்கிறீங்க.
அங்க போடி. ஏண்டி என் தாயார் தண்ணி கேட்ட பாவத்துக்கு என்னத்த புடி என்னத்த புடிச்சு கொடுத்த?
தண்ணித்தான் கொடுத்தங்க.
ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு
இந்த வாயில கூட்டுல போனவனும் உம்படி.
ஒட்டுக்கா புடிச்சு ஒட்டுக்கா புடிச்சு கொடுத்த
ஏங்க எங்க
அவ பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சூத்துக்கும் சாட்டுக்கும் எப்படி இருக்குதுன்னு.
எங்க வாங்க உள்ள போயிட்டு வரலாம்.
ஓடியாங்க. என் தாய் தந்தை உனக்கு என்ன பாவத்தை செஞ்சாங்க?
ஐயோ நான் எதுவுமே பண்ணலைங்க. சொன்னா கேளுங்க. என்னங்க அப்படி அலுப்பு புண்டியாட்டு லொட்டு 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 அடிக்கிறீங்க?
இது பண்ணலையா? நான் இப்ப கண்ணுல பார்த்தா பைத்தியக்காரனா?
ஏங்க குழலக்கார அடிச்சா போட்டு நானு.
கொடிய பாவிய உன்னை
ஏங்க ஐயோ ஐயோ எப்பா ஐயோ ஐயோ ஏங்க ஏங்க ஐயோ ஐயோ ஏங்க ஐயோ ஏங்க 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 ஐயோ ஐயோ ஏங்க அடிக்காதீங்க. ஐயோ எப்பா ஐயோ ஏங்க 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 அடிக்காதீங்க. ஐயோ ஏங்க ஏங்க இருங்க. ஏங்க ஏங்க அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ ஏங்க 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 அடிக்காதீங்க. ஐயோ
என் தாயார் சித்திரவதை பண்ணலையா?
ஐயோ ஏங்க ஐயோ ஐயோ எப்பா ஐயோ ஐயோ ஏங்க ஐயோ ஏங்க ஐயோ
யார் அங்கே?
ஏங்க குழந்தைக்காரரே அடிக்க வேணாம். ஏங்க
எங்க அப்பா அம்மாவை சித்திரவாதம் செஞ்ச பாவி, ஏண்டி சண்டாளி சதி மோசக்காரியன் குலத்தை கொடுக்க வந்த கோடாரி காம்பே.
ஏண்டி என்ன இப்படி பல்ல பல்ல காமிக்கிறீங்க? என் புருஷன் உனக்கு சிரிப்பா இருக்குதா? ஏயா என்னத்துக்கு அப்படி சிரிக்கிற?
நீ அடிக்கும்போது எப்படி கொண்டாந்து மஞ்சுருக்கு?
நீ இருக்கிற ஒண்ணு குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்கு நீ அத்தோடு எல்லாம் கடுத்து போட்டு வர மாட்டேன்.
உன்னை அஞ்சு கஷ்டப்பட்டான். உன் கண்ணில்லாத என்ன கொடுமைக்காலம் பண்ற?
ஏன்னா செத்து தொலைய வேண்டியதான் இந்த புண்டவாய.
அடிங்க.
நம்மளுக்கெல்லாம் எவ்வளவு நாள் ஆகும்?
ஏய் ஏய் வாடாங்க. எங்க வீட்டுல என்ன என்னடா நடந்துட்டு டீ குடிச்சிட்டு இருக்கிற நீ?
இவனே தாங்க அடிக்க சொன்ன அந்த புண்டவாயனே தாங்க அடிக்க.
நீயா சொல்லி கொடுத்த, நீயா குடும்பம்னு சொல்லி கொடுத்த.
ஏங்க இல்லைங்க சாமி, நான் கள்ளக்கா போடுங்க போனேங்க அந்த நேரத்துல.
உமக்கு ஒரு வாய்ப்பு.
ஆ சொல்லுங்க,
இவளை என்ன பண்றியா பண்ணு, இவளை என்ன பண்றியா பண்ணு, போட்டு சாத்தி கொள்ற,
நான் என்ன பண்ண போறேன்? எப்படி பண்ணாலுமா?
எது வேணாலும் பண்ணு, நான் எதுவுமே உன்னை கேட்க மாட்டேன்.
தண்டி இவளை பார்த்தாவே பயமா இருக்கு. ஏண்டி இந்த மாதிரி தப்பு பண்ணுவியா?
அடிக்காதடா கோயிந்தா, அடிக்காதடா, அடிக்காத.
ஆ? எனக்கு முறையே வேண்டாம். வந்துருவாடி. ஏங்க எவ்வளோ அடிச்சாலும் செனக்கி நிற்கிறான்.
அப்ப அது அதுவே பண்ணு போ.
என்னடா பண்ண சொல்ற? ஆஹா, ஐயோ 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 அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ வலிக்குது, வலிக்குதா பொண்ணு வாடா, வலிக்குது, வலிக்குது, வலிக்குது. ஐயோ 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 வலிக்குது.
கோமாளி கோமாளி ஒன்றும் வேணும்னு கீழே உள்ள தட்டி குட்டு விழுந்து போயிட்டான்.
புண்டை வேணும் தான் ஊத்தி போயிட்டேன்.
தட்டி விழுந்த.
ஏங்க இவளை எவ்வளோ அடிச்சாலும் அதுக்கு தாங்க ஆசைப்படுறேன்.
ஏண்டி வாடிங்க,
எங்கிட்ட குஞ்சில் நான்
எங்க அடிச்சதால அடிச்சு போட்டீங்க, வாங்க உள்ள போயிட்டு வரலாம்.
எங்க போலாம்?
பத்தியா
ஒரு கொஞ்ச நேரம் வாங்க, வர சொல்றேன் கோயிந்தா.
அவரு காத்தோட்டமா இருக்கு.
எந்த ஒரு நெஞ்ச எங்க உனக்கு எந்த ஒரு நெஞ்சழுத்தம் இருந்தா ஏண்டி எங்க அப்பா அம்மா உனக்கு என்ன பாவத்தை செஞ்சாங்க?
ஏங்க நீ இப்போ முன்ன மாதிரி நான் அடிச்சு சண்டைக்கு வர மாட்டில்ல?
சத்தியமா வர மாட்டேன். உனக்கு என்ன ஒரு நெஞ்சழுத்தம் இருந்தா இருந்தா ஏண்டி சண்டாளி
இருந்தா ஆ
ஐயோ அப்பா, ஏ
இருந்தா
இருந்தா எங்க அப்பா அம்மா கொடுமை பண்ணிடுவேன்,
புண்டவாயினே,
ஆ
எங்க அப்பா அம்மா கொடுமை பண்ணிடுவேன்.
என்ன
வாடிங்க வாடி. இங்க எதுக்குடா வருவ?
நக்கிறதுக்கு?
போ போ, உள்ள போ, உள்ள போயிட்டு
எங்க எங்க அடிக்காதீங்க, எங்க சண்டாளங்களே.
அமைதி அமைதி. ஏண்டி என் தாய் தந்த கொழுக்கட்டை கேட்டதுக்கு நான் எலும்பா கொடுத்தேன்.
எங்க ஐயோ அப்பா, எத்தா சோட்டடி, எப்பா எத்தா சோட்டடி.
நாய் எலும்பா கொடுத்தேன், நாய் எலும்பா ஐயோ ஐயோ நாய் எலும்பா கொடுத்தேன். வாடாங்க டேய் வாடாங்க. இவனை இப்படியா சும்மா விடக்கூடாது.
என்னாலா ஏய்
பாரு, கூத்து பாக்குறது பெருசு இல்லை. விடிய விடிய அப்படியே உட்காந்துட்டுங்க. ராமர் லட்சுமி பிறப்பாங்க, வந்தாதான் கதை முடியும். நீங்க பாட்டுல இவ்வளவு நேரம் பார்த்துட்டு ராமர் லட்சுமி பார்க்கல போனா அது பெரிய பாவம். யாருமே தயவு செஞ்சு ஒரு அரை மணி நேரம் இப்படி எப்படி அமுதிக்காருங்களோ அதே மாதிரி முடிவு பொழுதும் எங்களுக்கு அமுதிக்காருங்க. தானும் மணி அஞ்சே முக்காலுக்கெல்லாம் கோமாளிச்சாகும், அதையும் போட்டு போங்க.
ஏய் காசு ஆறு ஆறு குடுக்க வராங்க,
ஐயோ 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 ஐயோ.
காசு குடுக்க
ஏங்க ஏங்க
அது அப்புறமேட்டுக்கு இறந்து போனதா அப்புறம் அப்புறம் உட்காரு உட்காரு அப்புறம் உட்காரு அப்புறம் வாங்கிக்கா கொடுத்துடலாம். அந்த போலதான்.
என்ன பேராயா? என்ன பேராயா? இருக்கிறாங்க தானே, மாண்டு பண்ணிட்டாங்களா? சரி நான் பாடுறேன், கவலைப்படாத பாடுறேன்.
ஆ அப்புறமேட்டு பாடுவாங்க. இங்கே தானே கடையை விட்டுட்டு இங்க என்னத்துக்கு வந்த தேவடியா கொத்த பாக்கலாம்.
அதனால
இங்க பாருங்க ஆயா, பொழைச்சால என்னாட்ட பொம்பளையா போறீங்க. மருமக மாமனார் இப்படித்தான் பாத்துக்கணும். எப்படி என்னாட்ட பாத்துக்க, நல்லா பாத்துக்காயா.
அடிக்க அங்க எதுக்கடி போற?
ஏங்க
அங்க அங்க எதுக்கடி போற?
அட இருங்க.
எதுக்குடா அடிக்கடிக்கு குறுக்க வருவ?
அந்தானதான் போங்கடா, ஏமாலும்
நீ தான் அப்படித்தான் போய் நில்லண்டா.
இந்த ஆயா நேரம் வேணாம்.
இவனை இப்படி இப்படி அடிச்சு சித்திரவதை பண்ண நேரம்.
போ. ஆ
அதனால இவளை இப்படி அடிச்சு சித்திரவதை பண்ணக்கூடாது.
ஆ ஆ
இவளை என்ன செய்யணும்? இவன் செஞ்ச பாவத்துக்கும் இவன் செஞ்ச துரோகத்துக்கும் இவனை என்ன பண்ற?
ஆ
இதோ எப்படி என் தாய் தந்தைய கொழுக்கட்ட பாவம் கேட்ட பாவத்துக்கு நாயோட எலும்பு கொடுத்தியா நீ? அதனால அதே ஒரு பொட்ட நாயா போடி.
சாமி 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 கடவுளே, ஏங்க அவ்வளோ ஒரு பொட்ட நாயா போன சாபம் கொடுத்துருங்க.
ஏண்டா? உண்மை.
மனுஷனா பிறந்து சத்து கித்து குஞ்சு கிஞ்சி எதுவுமே இல்லைங்க. என்னை ஒரு கடுவு நாயா படைச்சு பிடிச்சாரு.
அதே போல் நீ ஒரு கடுவுநாயா போ, பிடி சாபத்தை.
ஐயோ அப்பா,
ஐயோ,
கடுவு நாய் சாபம் முடிஞ்ச காரணத்தால் வளையல் படிக்க செட்டு கோமாளி தேவை நானே வந்து விட்டேன்.
இந்த சண்டாளி சதி மோசக்காரி செய்த பாவத்திற்காக செய்த வஞ்சகத்திற்காக என் தாய் தந்தையை பார்க்க வேண்டும்.
வாங்கலாம்.
பாப்பலாம். அப்பா.